வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு அருமையான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான பிளாட்டு. பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது பாருங்கள். பக்கத்துல எல்லாம் இந்த தென்னை மரம், இது மாமரம் வச்சு அழகான செழிப்பாக உங்களுக்கு மரங்கள் சின்னதிலே மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நல்ல செழிப்பான இடம். பக்கத்தில் ஒரு வீடுகளெல்லாம் இருக்குது. என்ன பாருங்கள், இந்த லேண்டு பக்கத்தில் மொத்தம் 4.5 சென்ட் இந்த வீட்டு மனை. 4.5 சென்ட் வீட்டு மனையில் உங்களுக்கு ஒரு கார்னர் பிளாட்டு. கார்னர் பிளாட்டு சொல்லும்போது கிழக்கு பக்கம் 18 அடி பாதை, தெற்கு பக்கத்தில் உங்களுக்கு 18 அடி பாதை, பக்கத்தில் வீடு, ரெண்டு பக்கம் ரோடு, தார் ரோடு. நீங்கள் பாருங்கள் என்ன இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் தார் ரோடு உங்களுக்கு. இந்த தார் ரோட்டில் தான் இந்த வீடு, இந்த வீட்டு பக்கத்திலே இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இப்போ வாங்க லேண்டுக்கு நம்ம பார்ப்போம். அதில் அந்த பாதை, இது பெரிய பாதை, தார் ரோடு. பக்கத்தில் வீடு இருக்குது பாருங்கள். நம்ம எல்லாமே உங்களுக்கு கிளியராக காட்டுறோம், நீங்கள் பாருங்கள். இது ஒரு கார்னர் பிளாட்டு. கார்னர் பிளாட்டு சொல்லும்போது இங்கே பாருங்கள், இது ரோடு, ஒரு ரோடு இருக்குதா? அந்த பக்கம் ஒரு ரோடு போகுது, அந்த பக்கம் ஒரு ரோடு, ஒரு பா மாதிரி தெரியும் பாருங்கள், டா மாதிரி உங்களுக்கு. ரெண்டு பக்கம் ரோடு. பிளாட்டு என்ன இருக்குது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இதுதான் பிளாட்டு. ஒரு தேக்கு மரம் நிற்கிது. இந்த பிளாட்டுக்கு இந்த ரோடு தெரியுது பாருங்கள், உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த தார் ரோடு, அதுக்கு அடுத்தது இந்த பிளாட்டு. கீழே தார் ரோடு இருக்குது. 18 அடி பாதை, 18 அடி பாதை உங்களுக்கு. அந்த லேண்ட் என்ன இருக்குது, அந்த பக்கம் ஒரு பாதை இருக்குது. அது பிறகு பாருங்கள், இந்த பக்கம் ஒரு வீடு, பெரிய வீடு இருக்குது. இந்த லேண்டு பக்கத்தில் ரெண்டு பக்கம் வீடுகள் தான் உங்களுக்கு. ஒரு அமைதியான இடம், ஒரு சூப்பரான இடம், வீடு போடுறதுக்கு உங்களுக்கு சூப்பரான. இந்த பிளாட்டை நான் காட்டுறேன் பாருங்கள், என்ன இருக்குது. தான் அந்த வீட்டு மனை. 4 சென்ட் 500 லிங்க்ஸ் இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸு. லொக்கேஷன் நீங்கள் பார்க்கும்போது நாகர்கோவில் மணிக்கட்டி பொட்டல் முகிலன்விளைக்கு அடுத்தது இருக்குது பாருங்கள். ரோடுன்னா தெரியும் பாருங்கள், ரோடு இங்கே இருக்குதா உங்களுக்கு? இது நமக்கு லேண்டுன்னா இருக்குது பாருங்கள், லேண்டுன்னா இருக்குது. இது ஒரு பாதை, இன்னும் ஒரு தார் ரோடு இருக்கு பாருங்கள். மரக்கட்டையெல்லாம் இறக்கி போட்டிருக்காங்களா? இது ஒரு தார் ரோடு, இது ஒரு தார் ரோடு. நம்ம பிளாட்டுன்னா இருக்குது, கார்னர் பிளாட்டு. அந்த வீடு தெரியுது பாருங்கள். இந்த லேண்டுக்கு அந்த பக்கம் ஒரு வீடு தெரியுது பாருங்கள், காரெல்லாம் நிற்கிது. இந்த பக்கம் என்ன இது ஒரு பாதை, இன்னும் வீடு இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு அருமையான பிளாட்டு. வீடு போனால் ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். CHRIS LAND PROMOTER நம்ம போடக்கூடியது எல்லாமே ஒரு சூப்பரான பிளாட்டு, நல்ல பிளாட்டு தான் நம்ம விற்பனைக்காக கொண்டு வருவோம். CHRIS LAND PROMOTER எல்லோரும் வாங்கினா நல்ல பிளாட்டு வாங்கணும், விலை குறைஞ்ச ப்ரைஸில் லேண்டுகள் வாங்கணும்னு சொல்லி தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள் என்ன இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அந்த ரோடு அங்கே தெரியுதா உங்களுக்கு? காரணம் என்ன, ஒரு ரோடு போகுது, இங்கே ஒரு ரோடு வருது பாருங்கள். அழகான பிளாட்டு.
பிளாட்டை பாருங்கள், அழகான பிளாட்டு, செழிப்பான இடம். உங்களுக்கு எல்லாமே நல்ல செழிப்பான இடம். பக்கத்தில் மாமரம் வச்சு விட்ருக்காங்க, வீடுகள் இருக்குது, ரோடு வசதி, ஒரு அமைதியான இடம். ஒரு சென்ட்டுக்கு நீங்கள் எங்கே வெளிநாட்டில் இருப்பீங்க, சென்னையில் இருப்பீங்க, பெங்களூரில் இருப்பீங்க, அங்கே எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சின்ன பிளாட்டு நல்ல விலை குறைஞ்ச ப்ரைஸில் அழகான பிளாட்டு வாங்கி போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த பிளாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். லேண்டு காட்டுறோம் பாருங்கள், சூப்பரான பிளாட்டு. இதே மாதிரி நம்ம பிளாட்டு பார்க்கவே முடியாது, ஏன்னா அவ்வளோ அருமையான பிளாட்டு, நல்ல செழிப்பாக இருக்கும் உங்களுக்கு. பக்கத்தில் போய் நான் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இந்த லேண்டு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், சதுரமான பிளாட்டு. அங்கே ஒரு பாதை இருக்குது, இன்னொரு பாதை இருக்குது. அழகான பிளாட்டு, சூப்பரான பிளாட்டு, கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள் வீடுகள், இல்லை அழமான வீடுகள். பக்கத்தில் மாமரங்கள் எல்லாம் பாருங்கள், நல்ல செழிப்பான மரம் பாருங்கள். எல்லாம் மாங்கராக தான் கிடக்கு. சரிங்களா? தெரியுதா உங்களுக்கு? எல்லாம் செழிப்புன்னா இருக்குது பாருங்கள். சரிங்களா? எல்லாம் கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய மரங்கள். அவ்வளோ செழிப்பான இடம். செம்மண் தரை தான் உங்களுக்கு. செம்மண் தரை. நீங்கள் பாருங்கள், லேண்டு பக்கத்தில் இருக்கிற வீடுகளெல்லாம் நம்ம காட்டுறோம் உங்களுக்கு. எல்லாரும் இடம் நல்ல இடமா பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கணும். பாருங்கள், இந்த பனை மரம் எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? சூப்பரான வீட்டு மனை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள். பனை மரத்தை பார்த்தீங்களா, அழகாக இருக்குது, நல்ல செழிப்பாக இருக்குது உங்களுக்கு. மாமரம் இருக்குது, பனை மரம் இருக்குது, தென்னை மரம் நிற்கிது, தேக்கு மரம் நிற்கிது இந்த லேண்டு பக்கத்தில். இந்த லேண்டு.